அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 574 பெருக்கல் 157 கால்குலேட் பண்ணோம்னா 118 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 319. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது பெருக்கல் முறையில் 587 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 146, 163. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 163 நோட் பண்ணிக்கிறோம். 163. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 183. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தோம்னா 183 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 107, 421. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 421 நோட் பண்ணிக்கிறோம். 421. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 424. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அடுத்தது பார்த்தோம்னா அதாவது 424 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 248 888. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 888 நோட் பண்ணிக்கிறோம். 888. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 789. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 789 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 463, 143. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் 143 நோட் பண்ணிக்கிறோம். 143. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 457. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 457 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 457 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 268, 259. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 259 நோட் பண்ணிக்கிறோம். 259. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. 517. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 517 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 517 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 303, 479. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 479 நோட் பண்ணிக்கிறோம். 479. அடுத்து பார்த்தோம்னா 510 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 510 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 299, 370. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 370 நோட் பண்ணிக்கிறோம். 370. அடுத்தது பார்த்தோம்னா 286 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 286 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 167 882. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 882 நோட் பண்ணிக்கிறோம். 882. அடுத்து பார்த்தோம்னா 730 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 730 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 428 510. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 577. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 577 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறேன். 577 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 338 669 99. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 699 நோட் பண்ணிக்கிறோம். 699. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 663. ஆறாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 663 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 663 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 389 181. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 181 நோட் பண்ணிக்கிறோம். 181. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 528. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 528 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 528 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 309 936. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 936 நோட் பண்ணிக்கிறோம். 936. அடுத்து பார்த்தோம்னா 822 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 822 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 482 514. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 514 நோட் பண்ணிக்கிறோம். 514. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 101. ஒன்றாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 101 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 592 87. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 287 நோட் பண்ணிக்கிறோம். 287. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 775. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயுமே சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 775 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 454 925. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 925 நோட் பண்ணிக்கிறோம். 925. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 135. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 135 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 792 45. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 245 நோட் பண்ணிக்கிறோம். 245. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 449. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 449 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 263, 563. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 563 நோட் பண்ணிக்கிறோம். 563. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 574. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 336, 938. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 938 நோட் பண்ணிக்கிறோம். 938. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஒன்பதாம் நம்பரும் மூணாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 319. மூணாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 319 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 187, 253. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் 253 நோட் பண்ணிக்கிறோம். 253. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா அதாவது இதுக்கு முன்னாடி இன்றைக்கான வின்னிங் நம்பர் 319 31 பார்த்தோம்னா ஏபி போர்டில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா 135 இந்த மாதிரி வந்திருக்கா. இதையவே 31 அப்படியே 13 அப்படியே திருப்பி போட்டு 31 அப்படியே திருப்பி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு கொடுத்த நம்பரவே திரும்ப திரும்ப ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நேற்று சொன்ன மாதிரி 574, அதே மாதிரி இங்கே பாருங்கள், அதாவது 457 அப்படியே திருப்பி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா? கொடுத்த நம்பரை தான் திரும்ப திரும்ப அப்படியே ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறாங்க நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.